அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வளர்பிறை ஏகாதசி திதி இரவு ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசி திதி. விஷாகம் நட்சத்திரம் இரவு பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். மந்த யோகம் என்று நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குதுங்க. அதே மாதிரி திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பணவரவு தரக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி பழுதான பொருட்கள்லாம் மாத்திட்டு புதுசு வாங்குவீங்க. நண்பர்கள், சொந்த பந்தங்கள்லாம் தேடி வருவாங்க. அன்பிற்கினியவர்களே, அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எடுத்த எடுப்புலேயுமே எல்லாத்துலேயுமே நாம் ஜெயிச்சு காட்டணும், தோல்விங்கிறதே நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு எந்த வேலையை தொட்டு செய்வதாக இருந்தாலும் அதை தொடங்குவதற்கு முன்பாகவே தீவிரமாக யோசித்து முன்னெச்சரிக்கையுடன் இறங்குபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு கொஞ்சம் முன்கோபத்தை தவிர்க்கணும். சாப்பாட்டு விஷயத்திலேயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா உப்பு காரத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சுமார் தாங்க. ஆனால் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இன்னைக்கு நல்ல விதத்துல நிறைவேறுங்க. ஆனாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, எதை செய்தாலும் திருந்த செய்ய வேண்டும். ஆமாங்க, செய்வன திருந்த செய் என்ற ஔவை பிராட்டியாரினுடைய பொன்மொழியை புரிந்து கொண்டு எதை தொடங்கி நடத்தினாலும் அதை சிறப்பாக வித்தியாசமாக செய்து காட்டக்கூடியதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்டதெல்லாமே துலங்கும். பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. அவசரத்துக்கு கைமாத்தா அக்கம் பக்கத்துல வாங்கின தொகையையும் இன்னைக்கு நீங்க தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க.
வியாபாரம் இன்னைக்கு நல்லா இருக்குதுங்க. எதிர்த்தவங்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் அடங்குவாங்க. வாடிக்கையாளர்களும் இன்னைக்கு அதிகமாக வருவாங்க. நெருங்கிய உறவினர்கள் உங்கள்கிட்ட வந்து சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு பகிர்ந்து கொள்வாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு தொட்டதெல்லாமே துலங்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகளும் திடீர் பயணங்களும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எதை சொல்ல விரும்புகிறீர்களோ அதை சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து சொல்வதில் வல்லவர்கள் நல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உறவினருடைய அன்பு தொந்தரவுகள் இருக்குது. அதே மாதிரி விருந்தினர்கள் வருகையால வீடு நல்லா கலகலப்பா மாறும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சு சின்னதா ஒரு கவலை எட்டி பார்க்கும். இருந்தாலும் அதையும் தாண்டி இன்றைய தினம் மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம் இருக்குங்க. பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரிய பதவிகள், பொறுப்புகள் அதெல்லாமே உங்களை வந்து தேடி வருங்க. ராசிநாதன் புதன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்றைய தினம் திடீர் பணவரவு செல்வாக்கு உண்டுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. நேத்து முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல நடக்கும். அதே நேரத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, எத்தனை பேர் எதிர்த்து நின்னாலும் ஒற்றையாக இருந்து துணிச்சலாக எல்லா வேலைகளையும் செய்து முடித்து துணிவே துணை என்பதனை கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. சொத்து பத்து விவகாரங்கள் பேசலாம், சுமூகமா முடியும். எதிர்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு விலக ஆரம்பிக்கும். வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் வழியே வந்து இன்னைக்கு பேசுவாங்க. அதே மாதிரி சகோதர வகையிலிருந்து வந்த சங்கடங்கள் அதெல்லாமே இன்னைக்கு சரியாகுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்கள் ரத்தினங்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி வீடு மாறலான்னு பார்த்துன்னு இருக்கீங்க, உங்க ரசனைக்கு தகுந்த மாதிரி அதை அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. அதே போல இன்றைய தினத்துல ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன சுப செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
சிம்ம ராசிக்காரர்களே, ஊர் உலகம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அதுக்கெல்லாம் நாம் வந்து கவலைப்பட முடியாது. ஊர்வாயம் மூடுறதுக்கு உலை மூடி இல்லையேன்னு நினைத்து கொண்டு யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தனித்து நின்று சாதித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் தைரியமான முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. நெருங்கிய நண்பர்களும் வீடு தேடி வந்து சில முக்கியமான விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டு போவாங்க. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி புதுசா வேற ஏதாவது ஏஜென்சி எடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுன்னு இருக்கீங்க. அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால கூட்டு தொழில போய் சிக்கிக்காம கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லதுங்க. அப்படியே யாராவது ஏதாவது வந்தாலும் முறைப்படி ஆடிட்டர், அட்வொகேட் இவங்கெல்லாம் வச்சு டிராஃப்ட் ரெடி பண்ணி அது வந்து பத்திரப்பதிவும் செய்துறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல இன்றைய தினம் பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. வெளியிடங்களுக்கும் குடும்பத்தினருடன் போய் வருவீங்க, சந்தோஷம் உண்டுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் அதிரடி வெற்றிகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, எந்த பொறுப்பு எந்த வேலையை ஒப்படைத்தாலும் அது சின்னதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் அதை முழுமையாக செய்து முடித்து வெற்றி பெற்று காட்டக்கூடியவர்கள், கொடுத்த வேலையை திறமையாக செய்து முடித்து காட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் புதன் பதினோராம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, நிம்மதியும் உண்டு, பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. வெளிவட்டாரத்திலேயும் நல்ல பேர் இருக்குங்க. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. குறிப்பாக உணவு துணி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப லாபம் நல்லா இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால கௌரவ பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட தேடி வருங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாம எப்பொழுதும் உண்மையை தான் நீங்க பேசுவீங்க. மனசாட்சிக்கு உட்பட்டு தான் நீங்க நடந்துப்பீங்க.
கடவுள் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால நாம கடமையை சரியா செய்யணுங்கிற பொறுப்புணர்வுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு மூணு நாளை விட இன்னைக்கு பரவாயில்ல. மாலை நான்கு மணி வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்காரு. விசாகம் நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு எச்சரிக்கையாக இருக்கணுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு லாபம் வந்து சேருங்க. இருந்தாலும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்ன சின்னதாக உடல்நலக் குறைவு இருக்கும், முன்கோபம் இருக்கும். அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்குள்ளேயே மாலை நான்கு மணி வரை சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சிக்கனம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு ரொம்ப முன்கோபம் அதிகம். நீங்க தேள் மாதிரி எப்ப பார்த்தாலும் கொட்டிக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் மற்றவங்க சொல்றாங்கங்க. ஆனா எப்படி முன்கோபம் வருது? சுத்தி இருக்கிறவங்க சரியில்லாம போறது, சரியில்லாம நடந்துக்கிறதுனால தானே உங்களுக்கு முன்கோபம் வருது. அதை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்க கோபப்படுறதை மட்டும் எல்லாருமே சொல்லி காட்டுறாங்கன்னு எங்கும் எப்போதும் ஆதங்கத்துடன் இருந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. உங்களுடைய ராசிக்கு இன்னைக்கு பரவாயில்லைங்க. ஆனா மாலை நான்கு மணிலேருந்து தான் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார இருக்காரு. அப்படி இருக்கிறதுனால எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுகளை இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிறது நல்லது. வாயு பதார்த்தங்களை இன்னைக்கு நீங்க தவிர்க்கிறது நல்லது. நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் கணக்கு கணக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கணக்கா நடந்துக்கிறது நல்லது. தாயா பிள்ளையானாலும் வாயும் வயிறும் வேறன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கிறதுனால எல்லாத்துலயுமே நம்ம தெளிவா இருந்துட்டோம்னா நாளைக்கு நம்மளை பார்த்து யாரும் குறை சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டேயும் இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளார மாலை நான்கு மணியிலிருந்து சந்திரன் வராரு. ஆனா விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க இன்றைய தினம் ஜெயிச்சு காட்டலாம். ஆனா மாலை நான்கு மணி முதல் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்றதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களை, சில நேரங்களில் சித்தரை போல நீங்க பேசுவீங்க, சில நேரங்களில் புத்தரை போல நீங்க நடந்துப்பீங்க. இந்த சித்தரும் புத்தரும் உங்களை தேடி தேடி வருவாங்க. என்ன போல உண்டா அப்படின்னு பழைய சம்பவங்களையும் எடுத்து கூறுவீங்க. எங்கும் எப்பொழுதும் கடந்து வந்த பாதையை மறவாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வருங்க. எட்டாம் இடத்துல புதன் உட்கார்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நகைச்சுவையா இப்பெல்லாம் நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சுத்தி முத்தி இருக்கிறவங்க எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ராகு நல்லா இருக்கிறதுனால தைரியமான முடிவுகளெல்லாம் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களோடளவு உங்களுக்கு லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மறப்போம் மன்னிப்போங்கிற சித்தாந்தத்தை பின்பற்றி மன்னிப்பதனால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை அனுபவிப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. பணவரவும் உண்டு, எதிர்ப்புகள் விலகும், விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. குரு பகவான் மறைஞ்சி கிடக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருங்க. எதுவா இருந்தாலும் அதாவது தக்க எவிடன்ஸ் இல்லாம எதுவும் செய்ய வேண்டாங்க. ரூபா கொடுக்கறது வாங்குறதுன்னா செக்கு கொடுக்கறது அல்லது வந்து அக்கௌண்ட்ல கொடுக்கறது, அது மாதிரி யோசிச்சிங்கன்னா நல்லா இருக்குங்க. அதே மாதிரி யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டுறாதீங்க. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர வகையில அலைச்சல் இருக்கும். வியாபாரத்துல கூட்டு தொழில் செய்யறவங்களோட சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களை, கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. அதனால தாங்க நீங்க யாருக்காவது உதவி செய்றீங்கன்னா எப்பொழுதுமே நீங்க அதை சொல்லி காட்ட மாட்டீங்க. அவங்களா சொன்னாலும் கூட அதெல்லாம் எதுக்குங்க வெளியில சொல்லிக்கிட்டுன்னு எங்கும் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவர்கள், உதவிகள் சொன்னதையும் அடுத்தவர்களிடம் சொல்லிக்கொள்ளாமல் அமைதியாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க.
எதிரிகளெல்லாம் இன்னைக்கு பயந்து ஓடுவாங்க. எதிர்ப்புகளையும் முறியடித்து முன்னேறுவீங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குது. வாடிக்கையாளர்கள் அதிகமாக இன்னைக்கு வருவாங்க. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீருங்க. குரு பகவான் பார்வை உங்க மேல படுறதுனால மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க, அதாவது பெரிய பதவியில் இருக்கிறவங்க, பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்க அறிமுகமாகுவாங்க. ஆன்மீகத்திலையும் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்குங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு சொல்லிக்கிற அளவுக்கு அதிக லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, எங்கும் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் அன்பு காட்டுவதோடு மட்டுமில்லாமல் யாராவது நாலு நாள் அன்பா பேசினாலோ புகழ்ந்து பேசினாலோ அவர்களிடம் ஏமாந்து போய் நிற்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்து வந்த அலைச்சல்கள்ல இருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு செல்வாக்கு உங்களுக்கு இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் அன்னைக்கு விற்று தீரும். எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு புதுசா ஏதாவது ஒப்பந்தங்கள், ஏஜென்சி ஏதாவது எடுக்கிறது, அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. பழைய நண்பர்களும் தேடி வருவாங்க. உறவினர்களுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவு அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. உங்க மேல இருந்து வந்த சின்ன சின்ன வீண் பழிகள் அதெல்லாமே இன்னைக்கு வந்து விலக ஆரம்பிக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு களைப்பு இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப உற்சாகமா இருப்பீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகி திடீர் பண வரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.